எவ்வ கொம்மி உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தேன், வா வா. என்னாச்சு, எந்த ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்திருக்காரு உங்க அப்பா? எங்க இப்பதான் வண்டியில கூட்டிட்டு போறாவ, அதுக்குள்ள எங்க கொண்டு சேர்த்தாவ என்னன்னு யாருக்கு தெரியும்? ஐயே, அப்ப எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்குன்னு தெரியாதோ? ஆமா, கூட யாரெல்லாம் போனா? அப்பா சந்தியாவை தான் கூட கூப்பிட்டாரு. சந்தியா சின்ன பொண்ணை கூட்டிட்டு போனாங்க. ரெண்டு பேரும் தான் இப்போ இழிச்ச வச்சக்க கூட இருக்காவ, சின்ன பொண்ணு சந்தியாலும். அப்படியா? எல்லாம் பெரிய பொண்ணு என்ன அப்படி மரங்கனாங்க நின்னுகிட்டு இருக்கா? ஓடு சீக்கிரம் கார் எடுத்துட்டு வா. உன்கிட்ட தான் இப்ப கார் இருக்கு, நம்ம அதுலதான் வேகமா போக முடியும். அங்கே உடங்குடிக்கு போயிட்டு கூட எந்த ஆஸ்பத்திரி என்னன்னு கேட்டுக்கிடலாம். சீக்கிரம் போய் வண்டி எடுத்துட்டு ஓடியாரியா?
ஆ சரிக்கோ, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எக்கோ, அப்ப இழிச்சவாச்சிக்கு குழந்தை குழந்தை பிறந்துருமோ? நானும் பெரிய பொண்ணும் நிறைய கனவு கண்டு வச்சிருந்தாமே, அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், போட்டோ ஷூட் பண்ணணும், ஒன்பதாவது மாசம் வளகாப்புக்கு அப்படி இப்படின்னு அவகிட்ட தினமும் போய் இருந்து பேசிக்கிட்டு இருப்போம்கோ. இதுக்குதான் ரொம்ப கனவு காணப்படாதுங்கிறது. எனக்கு இப்ப கையும் ஓடல காலும் ஓடல. அந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவளை பார்த்தாதான் எனக்கு என்னவா இருக்கும்னு தெரியும். இவ இந்த பத்திராளிய கட்டையாவது போனா இல்லையே. அவியலுக்குன்னா கொஞ்சம் இந்த கை இது மருத்துவம்லாம் தெரியும். கொஞ்சம் என்ன சூட்டு வலியா இல்லை என்ன வலின்னு அவிய கொஞ்சம் வயிற்றை தொட்டு பார்த்தே கண்டுபிடிப்பாவ. அவிய கிட்ட போயிருக்கலாமா? இவ இவ ஏன் என்னைய தேடி இங்க ஓடியந்தா? இழிச்ச வச்சுக்கு பத்திராளியக்காவை விட உங்களை எனக்கும் நல்ல பழக்கம். உங்ககிட்டனா ஓயாம ஓடி வருவா, அதனாலதான் இங்க வந்திருப்பா. நல்ல நேரத்துக்கு எங்க வீட்டுக்காராவது வீட்டுல இருந்தாவல, இல்லாட்டின்னு அந்த சின்ன பிள்ளைகள் மட்டும் கிடந்துச்சுன்னா இதுவே என்ன பண்ணும் பாவம். அவரு இருந்ததுனால கூட்டிட்டு ஓடிட்டாரு ஆஸ்பத்திரிக்கு. ஆமா, காரு யார் காரு, எப்படி ஓட்டிட்டு போனாரு என்ன விவரம்னு தெரியலையே. இல்ல சோனி, உங்க அப்பனுக்கு கார் ஏது? இந்த பக்கத்து தெருவுல கோபி என்ன காரை வாங்கிட்டு போறேன்னு தான் சொன்னாரு. ஓ, கோபி வீட்டுல கார் வாங்கிட்டு போயிருக்காரோ? சரி சரி. அது ஒரு டப்பா காராச்சே, அந்த டப்பா கார்லயே கூட்டு போறாரு. ஏதோ ஒண்ணு ஆத்திர அவசரத்துக்கு ஆஸ்பத்திரி கரெக்டா போய் நேரத்துக்கு சேர்ந்தா நல்லா இருக்கும். தாயும் பிள்ளையும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா வந்தா சரிதான். லட்சுமி அக்கா, இழிச்ச வச்சுக்கு என்னாச்சு? ஏதோ இழிச்ச வச்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு ஓடுனவன்னு சொன்னால பூமாரி, எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காவலாம்? அட நீ வேற சரசு, நானே தோட்டத்துக்கு போயிட்டு இப்பதான் ஓடி வந்து நிக்கேன். எனக்கு விஷயம் தெரிஞ்சு. இந்த எங்க வீட்டுக்காரர் தான் கூட்டிட்டு போயிருப்பாவ போல இருக்கு. இன்னும் எந்த ஆஸ்பத்திரி என்னன்னு தெரியல. பெரிய பொண்ணு தான் கார் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். அதுலதான் இனிமே போகணும். போயிட்டு தான் போற வழியில தான் எங்க இருக்காவ என்னன்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆஸ்பத்திரிக்கு போக முடியும். நீ இப்பதான் வாரிய விவரம் தெரிஞ்சு? ஆமா, பூமாரி இப்பதான் வந்து விஷயத்த சொன்னா. சொன்ன உடனே ஓடியாரேன். அப்புறம் பெரிய பொண்ணு கூட போகும்போது நானும் வரேன்க்கோ. சேர்ந்தாப்புல போய் பார்த்துட்டு வந்துருவோம். அவளுக்கு பிரசவ வழிதான் வந்துட்டு என்னமோ தெரியல. அப்போ கையோட போகும்போதே என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு போயிருவோமாக்கா. அவளுக்கு இன்னும் குழந்தை பிறக்க டேட்டு அடுத்த மாசம் பத்தா பதினஞ்சா தான் சொன்னா. ஆனா இப்பயே வலி வந்திருக்கு, அதான் எனக்கு ஒன்றும் புரியல. அக்கோ, ஆம்பளை பிள்ளைன்னா கூட சீக்கிரம் பிறந்தாளாக்கோ, அதனால கூட இருக்கலாம். ஐ, அப்ப இழுத்த வச்சுக்க ஆம்பளை பிள்ளையா?
லட்சுமி அக்கா வாங்க வாங்க.
வாங்க வாங்க, இந்தா பெரிய பொண்ணு கார் கொண்டு வந்துட்டா, வாங்க போய் பார்த்துட்டு வந்துருவோம். அம்மா நானும் வரேம்மா. இல்ல நீ அங்க வந்து என்ன பண்ண போற? நீ வீட்டை பாத்துக்க. ஏதாவது வேணும்னா உனக்கு போன் அடிக்கேன், நீ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தா போதும். நீ வீட்டுல ஈராது வைக்க என்ன? ஆ சரிம்மா.
இனிமே இவங்களை நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நல்லா தான் இருக்காங்க.
டாக்டர், வேற எந்த பிரச்சனையும் இல்லையா? எதனால அவங்களுக்கு வயிறு வலி வந்தது?
இது லேபர் பெயின் கிடையாது. இது இந்த மாதிரி நேரத்தில் வர்ற சூட்டு வலி தான், சாதாரண வலி தான். இது அப்பப்போ இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் வேணும். அதனால் அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும். குழந்தையும் தாயும் நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். அவங்களுக்கு கொஞ்சம் பயந்துட்டாங்க போல இருக்குது, அதனால பிபி எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நார்மல் ஆகட்டும், அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்.
ஆ சரி டாக்டர்.
ஆ பேஷண்ட்டுக்கு நீங்கள் யார்?
அண்ணம்மா.
ஆ சரி, உங்கள் ஹஸ்பண்ட் வரலையா?
ஆ இந்தா ஃபோன் பண்ணியிருக்கேம்மா, இந்தா வந்துருவாங்க.
ஆ சரி, வந்தாங்கன்னா கொஞ்சம் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள்.
ஆ சரிம்மா. எப்படியோ தாயும் பிள்ளையும் நல்லா இருக்குன்னு சொல்லிருச்சு இந்த டாக்டர் பொம்பளை. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. நான் கூட கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். ஏம்மா நீங்கள் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிடுங்க என்ன, அப்பா அங்கே வெளியே இருக்கேன்.
ஆ சரிப்பா. எல்லாம் பெரிய பொண்ணு, இளிச்சவாச்சிக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துன்னு வையி, பேர் என்ன வைக்கலாம்?
அதெல்லாம் என்னத்துக்கு நீ யோசிக்கிற? அது அவளும் அவ வீட்டுக்காரனும் தானே யோசிக்கணும்.
ஆமா அது சரிதான், இருந்தாலும் நம்மளும் ஒரு ரெண்டு மூணு பேரை செலக்ட் பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்புறம் அவ கேட்டானா யூஸ் ஆகும்ல.
சரி, அப்படி என்ன பேர் யோசிச்சு வச்சிருக்கன்னு கொஞ்சம் சொல்லு பார்ப்போம்.
ஐயோ டக்குன்னு கேட்டுட்டியே, வாயில வேற நுழையாத அந்த பேர்லாம். சரி இரு சொல்றேன். காங் டே, குவாங், மிங்சூன், ஞாங் டே, ரேயான், ஷோ, டே, யான்ஜூன், யாங்ஷூ, சுங்மே, சிங்யூ, குவாங், ஜிஹோ. இவ என்னடா பேர் சொல்ல சொன்னா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா?
அது லட்சி வேற ஒன்றும் இல்லை, நாலு கொரியன் சீரீஸை மேய்ஞ்சிட்டு வந்துட்டு நாய் அந்த மாதிரி பீட்டர் விட்டுட்டு இருக்கு.
ஐயோ இல்லடா பெரிய பொண்ணு, அந்த பேருக்கெல்லாம் ஒரு மீனிங் இருக்கு. குவாங்கின்னு பேர் வச்சேன்னு வையி, அந்த பிள்ளை நல்லா இன்டெலிஜென்ட்டாவும் கிளவரா இருக்குமா. அந்த மாதிரி பேர்ல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. இப்போ ரேயாங் பேர் வச்ச மாதிரி அதுனா பிரைட்னஸா இருக்குமா, அவன் லைஃபும் பிரைட்டா இருக்குமா. டேன்னு பேர் வச்சோன்னு வையி, இந்த உலகத்திலே கிரேட் பர்சனா இருப்பானா. யாங்ஷூன்னு பேர் வச்சேன்னா லைஃப் லாங் அவன் நல்லா இருப்பானா, ஆயுசு கெட்டியா.
இந்த மாதிரிலாம் உனக்கு யார் சொன்னா?
இப்பெல்லாம் இதெல்லாம் ஜோசியக்காரனே சொல்றானே. எல்லாம் உமா, ஒரு பேரை நீ சொன்னது வாயில நுழையல. இப்படியெல்லாம் பேர் வச்சேன்னா ஒருத்தரும் கூட்டுக்கிட மாட்டாவ, பாத்துக்க. சே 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 சே, நம்ம ஸ்டைல ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கலான்னு பார்த்தானா இன்னும் முனியாண்டி மூக்காண்டின்னு தான் பேர் வைப்பிய போல இருக்கு. இது சரிப்பட்டு வராது. ஏலா உமா, நீ இன்னொரு பிள்ளைய பெத்தெடு, ஆம்பளை பிள்ளையா பெத்தெடுத்து அதுக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் வை. எங்களுக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் வேண்டாம். இதுக்கு வச்சுக்க அழகான பேரை நாங்கள் ஏதாவது பையன் பிறந்தா வச்சுக்கிடியோம். என்ன நீங்க ஒரு அப்டேட்டே இல்லாம இருக்கீங்க போங்க. நான் இளிச்சவாச்சிக்கு பையன் பிறந்தா கிம் டேங்னு கூப்பிடலான்னு இருந்தேன். சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தா டியான் டியான் வைங்க, அந்த ஷோ என் மவன் நல்லா பாப்பான், இதுல ஓடும். சுட்டி டிவியா அதுல ஓடும். டியான் டியான் கூட நல்லா இருக்கும், அப்படி கூட பேர் வைக்கலாம்.
எல்லாம் முத அவ எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு பார்க்கணும்ல, போங்க வேகமா.
ஆமாம் லட்சு, ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க தண்டபாணி அண்ணனுக்கு, எந்த ஹாஸ்பிட்டல் என்னன்னு சொல்லி எவ்வளோன்னு பார்ப்போம்.
ஆ இருளா பெரிய பொண்ணு இந்த போன் அடிச்சு பாக்கேன். ஆ போன் போகுது போகுது. ஆ எங்க எங்க இருக்கியே?
நான் வேற எங்க இருப்பேன், ஆஸ்பத்திரியில தான் இருக்கேன். சொல்லு, வீட்டுக்கு வந்துட்டியா? நான் எப்படியோ நல்லபடியா பிள்ளைய ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்துட்டு இழிச்ச வச்சிய.
அப்படியா? தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவளா?
ஆ தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவ, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. இது சும்மா சாதாரண சூட்டு வலிதானா?
அப்படியா? அப்ப பிள்ளைகள் என்ன ஒண்ணும் பிறக்கலையோ? நாங்க பிள்ளை பிறந்திருக்குமா இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டுல ஓடியிருந்தோம். நாங்க இப்போ உடன்குடி பக்கம் வந்துட்டோம். அதான் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு என்னன்னு கேட்கலான்ல போன் அடிச்சோம். அப்ப நீங்க சொல்லியதை பார்த்தா பிள்ளை பிறக்கல, சூட்டு வலி சாதாரண சூட்டு வலி தானே?
ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லிச்சு டாக்டரு. அவ கொஞ்சம் பயந்துருப்பா போல இருக்கு, அதனால பிபிலாம் கொஞ்சம் அதிகமாகி போச்சு. அது நார்மல் ஆனதும் டிஸ்சார்ஜ் பண்ணி விடியேன்னு சொல்லியிருக்குது டாக்டர் பொம்பளை.
ஐயா அப்படியா? ஆமா முத பிள்ளைல அதான் பயந்துருப்பாளா இருக்கும். அக்கா, என்னாச்சுக்கோ? கொஞ்சம் இரு சரசு, இந்த பேசிட்டு வரேன். எங்க அப்ப ஆஸ்பத்திரி சரஸ்வதி ஆஸ்பத்திரியா?
ஆமா ஆமா, சரஸ்வதி ஆஸ்பத்திரி தான், அங்க வந்துருங்க.
ஆ சரி, அப்ப நாங்க வந்துடுறோம். என்னாச்சு லட்சு, இழுச்ச வச்சுக்கு என்னாச்சா? பிள்ளைலாம் ஒன்றும் பிறக்கலையாம்ல? அது சாதாரண சூட்டு வலி தானே, சரஸ்வதி ஆஸ்பத்திரியில தான் சேர்த்திருக்கான். அவ பயந்து ஓடி வந்திருப்பா போல இருக்கு என்னைய தேடி. அதனால இவரும் பயந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்திருக்காரு. சரி எப்படியும் ஆஸ்பத்திரிக்கு வந்தா நல்லதுதான், எதா இருந்தாலும் பாத்துக்கிடுவாவுல்ல ஆஸ்பத்திரியில. ஆமா அவளும் கொஞ்சம் பயந்துட்டான்ட்டு பிபி கிபிலாம் அதிகமாகி போச்சுன்னு இப்போ ப்ரெஷர் குறைக்கிறதுக்கு அஹ், போட்டிருக்காவ போல இருக்கு. குறைஞ்சப்புறமா பார்த்து சொல்றோம், அதுக்கப்புறமா போங்க டிஸ்சார்ஜ் பண்றோம் அப்படின்னு இருக்காங்களாம். சரி ஒரு எட்டு போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் கூட்டிட்டு வருவோம். இழிச்ச வச்சு புருஷன் வந்தானே என்னன்னு தெரியலையே. அது எப்படி வராம இருப்பாரு? இழிச்ச வச்சுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போவாரா இருந்தாலும் ஹோட்டல்ல தானே இங்கே நின்றுருப்பாரு. ஏ தண்டை பண்ணின்னு சொன்ன உடனே பறந்து சிட்டா வந்திருப்பாரு. அப்பயே இனிமேலாம் இழிச்ச வச்சு கூட யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும். அந்த மனுஷனுமே லீவு போட்டுட்டு கூட இருக்க வேண்டியதானே. அவ கூட என்னத்துக்கு இப்படி வேலைக்கு ஓடியாரு? ஈவா நமக்கு போங்க போங்கன்னு துரத்தியா? நானும் பெரிய பொண்ணு தான் போகவும் அடிக்கடி அங்க. அந்த இருக்குன்னு தான் சொல்லுவாரு. ஈவா தான் போங்க போங்கன்னு விரட்டி அடிப்பா. அவளுக்கு என்ன வியாபாரம் தெரியல பத்துக்க, அதனாலதான் போங்க போங்கன்ட்டு அடக்கா. வீட்டுக்கு வந்ததும் அவளை கொஞ்சம் பக்கத்துல இருந்து பாத்துக்கிடணும் பத்துக்க நம்ம தான். ஆமாக்கா அதுவும் சரிதான்.
இவ சின்ன பொண்ணு இப்போ கொஞ்சம் முன்னாடி பாத்தியா, அந்த அக்கா வயிற்றுல அந்த பையன் கால் வச்சு நல்லா தெரிஞ்சுது. அப்படியே ஏறி மிதிக்காம போல இருக்கு.
அப்படியே நான் பார்க்கலையே.
நீ நல்லா அந்த அக்கா வயிற்றே கவனிச்சிட்டுறான், அப்படியே அசையும், அப்போ அந்த பாப்பா தெரியும்.
ஆ சரி, அடுத்து நானும் கவனிக்கேன். நீயும் பார்த்தா எனக்கு சொல்லு.
ஆ சரி, குட்டியாண்டு காலு பத்துக்க அழகா தெரிஞ்சிச்சு. அந்த பையன் உருண்டு உருண்டு வருவான் போல இருக்கு. அந்த அக்கா தூங்கிட்டு இருக்காவ, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த பையன்.
இல்ல கோயந்தா வா, அங்கதான் அந்த அந்த ரூம் தான். வா வா, அங்கதான் அங்கதான்.
என்னாச்சுன்னு இவளுக்கு?
இப்போதைக்கு சாதாரண சூட்டு வலி தானாம்ப்பா, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையா.
இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட சொன்னாங்க. இப்போ பிபிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைஞ்சப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ண சொல்கிறேன், அப்போ டிஸ்சார்ஜ் ஆகிக்கோங்கன்னு இருக்காங்க. நீ எதுக்கும் டாக்டரை போய் ஒருக்கா பார்க்க சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறியா?
என்ன நீங்களும் கொஞ்சம் வரீங்களா அண்ணே?
ஆ சரிப்பா, நான் வாரேன்.
இழிச்ச வச்சு இழிச்ச வச்சு நல்லா இருக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆ சொல்லுங்கங்க. ஆ இப்போ பரவாயில்லைங்க. வீட்டில் வச்சு ரொம்ப வலி வந்துருச்சு. அதான் பயந்து லட்சுமி அக்கா கிட்ட ஓடி வந்தேன். அவங்க தோட்டத்துக்கு போயிட்டாங்க போல இருக்கு. தண்டபாணி அண்ணன் தான் இருந்தாங்க, பிள்ளைங்க தான். அவங்க தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க.
சரி சரி, இனிமே மாமன் பக்கத்துலேயே இருக்கேன், இனிமே பயப்படாத என்ன. இனிமே மாமன் ஒரு மாசம் லீவு சொல்லிடுறேன். குழந்தை பிறந்தப்புறம் பொறுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வேலைக்கு போய்க்கிடுறேன்.
ம் சரிங்க.
சரி, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு டாக்டர் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
என்ன வாங்கினே போவோம்.
ஆ சரிப்பா. ரெண்டும் என்ன அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மூஞ்சியே வாடி போய் இருக்க ரெண்டு பேருக்கும்.
எக்கோ இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா? ஆ பரவாயில்லம்மா, நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் உங்கள் குட்டி பையன் உங்கள் வயிற்றுல மிதிச்சுட்டு மிதிச்சுட்டு உருண்டுட்டு அடக்காம்ல, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியா? ஆமாம், எனக்கு ஒரு தடவை நல்லா அந்த காலு பாதம் ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு, சூப்பராக இருந்தது. சைடில் கொஞ்சம் தான் பார்த்தேன் என்னாலும். ஆமாம், அப்பப்போ அப்படி உருண்டு உருண்டு வருவா, நல்லா தான் இருக்கும் எனக்கும்.
எல்லாம் இளிச்சவாச்சி
ஆ வாங்கக்கா.
ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்திருக்குன்னா தான் பிள்ளை பத்திலாம் கிடக்கன்னு நினைச்சிட்டேன் நானும்.
ஆமாக்கா, எனக்கும் அந்த பயந்தான். எதுவும் பிரசவ வலி வந்துட்டோம், நம்ம தான் தெரியாம உங்கள் வீட்டில் கிடக்கமோன்னு பயந்து தான் எந்திரிச்சு உங்கள் வீட்டுக்கு ஓடி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா டாக்டர் சூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, அந்த மாதிரி நேரத்துல அப்பப்ப வயிறு மெதுவா மெதுவா வலிக்கும் பத்துக்க. அதுக்குன்னு உடனே பயந்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி வந்துடக்கூடாது. கொஞ்சம் வீட்டுல கை மருந்து ஏதாவது குடிச்சு பார்க்கணும். அதுக்கும் ஒத்து வரலனாலும் ஆஸ்பத்திரி பக்கம் ஓடிடணும். அது சரிதான். இருந்தாலும் அவளுக்கு முத பிள்ளைலாக்கோ அவளுக்கு பயமா இருக்கும்ல, அதனாலதான் ஓடி இருந்திருப்பா. அவளுக்கு வேற இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா குழந்தை பிறக்க போகுது, அந்த பயம் வேற இருக்கும்ல.
ஆமாக்கா, அதான் பிபி அதிகமாக போச்சுன்னு சொல்லிக்கிட்டு டாக்டர் இப்போ வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
நாங்களும் வர வர இளிச்சவாச்சிக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்கோன்னு பேரெல்லாம் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு வாரோம். இந்த பேர் வைக்கலாமா அந்த பேர் வைக்கலாமான்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இன்னும் குழந்த பிறக்கலன்னு.
எந்த குழந்தையா இருந்தால் என்ன, எந்த குழந்தையா இருந்தாலும் என் பிள்ளை தானே. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
இளிச்சவாச்சி கண்டிப்பா உனக்கு பொட்டை பிள்ளை தான்டி. நான் பொட்டை பிள்ளை, இந்த பெரிய பொண்ணு பொட்டை பிள்ளை, அவ ஒரு ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்காளோ, இந்த லட்சுமி அக்கா ரெண்டு பொட்டை பிள்ளை, இந்த சரசு ஒரு பொட்டை பிள்ளை, எல்லாரும் பொட்டை பிள்ளை வச்சிருக்கோம். நீ மட்டும் ஃபர்ஸ்ட் எப்படி பையன் பார்க்கலாம், நீயும் பொட்டை பிள்ளை பெற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு பையனை பெற்றுக்கண்ணே.
எனக்கு பொட்டை பிள்ளைன்னா சந்தோஷம் தான்ல. கடைசி காலத்தில் நம்மளை பார்த்துக்கிற போகிறது அந்த பிள்ளைகள் தான். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைலாம் முன்னாடி தான் கள்ளி பழுத்தி கொண்டாவ. இப்போ உள்ளதுன்னா பொம்பளை பிள்ளைலாம் சந்தோஷமாக ஏற்றுக்கிடணும்.
அப்ப எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்க நீ.
ஆமாம், எந்த பிள்ளைனாலும் அது என் பிள்ளை தானே.
அது சரி. ஆமா, உங்க வீட்டுக்காரங்க ஆளையே காணோம்.
இப்போ தான் வந்தார் உமா, வந்து பார்த்துட்டு டாக்டரை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காரு.
இல்ல இனிமே உங்க வீட்டுக்காரனை கொஞ்சம் கூட இருக்க சொல்லு. அப்பதானே பக்கத்துல ஆள் இருந்தா தானே நல்லது.
வேற எப்பயும் இப்படி வேலைக்கே போயிட்டு இருந்தா உன்னைய ஆத்திர அவசரத்துக்கு இந்த மாதிரி கொண்டு வர யார் வருவா சொல்லு? இன்னைக்கு இவரு வீட்டுல கடந்ததுனால கூட்டிட்டு வந்து உன்னை ஆஸ்பத்திரியில சேர்த்தாரு, இல்லைன்னா சிரமம் தானே.
ஆ சரிக்கோ, இனிமேல் அவரை நான் இருக்க சொல்கிறேன்.
அதுக்குன்னு இழிச்ச வச்சு நாங்களாம் பாத்துக்கிட மாட்டோம்னு நினைக்காத, நாங்களும் பாத்துக்கிடுவோம். ஆனா எப்பயும் கூட இருக்க முடியாது பத்தியா, அதுக்கு தான் சொல்லியும்.
ஆ சரிக்கோ சரிக்கோ, புரியுது.
உனக்கு இன்னும் ஒன்பதாவது மாசம் வளகாப்பு பண்ணலையே, அதுக்குள்ள பிள்ளை பிறந்துருமோ நினைச்சிட்டோம் நாங்க கூட. நாளைக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து உனக்கு வளகாப்பு பண்ணிடுவோம் என்ன? வச்சு வளகாப்பு பண்ணுவீங்களோ பண்ண முடியலோ, நாங்க இழிச்ச வச்சுக்கு ஒரு போட்டோ சுட்டு வச்சே ஆக போறோம். எல்லாரும் என்ன அழகா போட்டோ சுட்டு வைக்காத, அந்த மாதிரி போட்டோ சுட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இழிச்ச வச்சுக்கு நம்ம வைக்க போறோம்.
ஆமாம், அதை பார்த்து அவ சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கணும்ல, அதுக்கு தான்.
எடி சும்மா இருங்கடி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நீ அப்படிதான் சொல்லுவ, நீ சும்மா இரு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
எடி நீங்களுமே வேற இருந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, எங்களுக்கு வெக்கமாக இருக்கும். அதனால போட்டா சுட்டுலாம் வேண்டாம்ல ஒன்றும்.
நாங்கள் ஆளெல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு, வந்துடும் ஆள். இன்னும் ரெண்டு மூணு நாளில் உனக்கு போட்ட சுட்டு கன்ஃபார்ம்.
எல்லாம் சும்மா இருங்க, அவளை போட்டு தொல்லை பண்ணாதீங்க. டாக்டர் வந்தா திட்ட போறாவ, இவ்வளவு பேர் உள்ள நிக்கோன்னு. கொஞ்ச நேரம் அவளை ரெஸ்ட் எடுக்க விடுங்க, வாங்க நம்ம வெளியே போவோம். வச்சு அவளுக்கு பிபி குறையணுமா? பிபி குறையணும்னா நம்மளாம் கூட இருந்தாதான் அவளுக்கு பிபி குறையும். அவளை ஜாலி முடுக்க மாத்திட்டோன்னு வைங்க, பிபி கிபிலாம் பறந்து போயிடும், ப்ரெஷர்லாம். அப்புறம் நம்ம பெட்டோட தூக்கிட்டு சஞ்சீவி மலையை அனுமான் தூக்கிட்டு போற மாதிரி இழுத்து வச்சு அலைக்கா தூக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம. அது சரி.